எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க எஸ்கிமா பேசுறேன். வந்த படத்தை பார்க்கலாம், வந்து நொந்த படத்தை பார்க்கலாமா? வேண்டாம் வெறுப்பா படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பக்கத்துல ஒருத்தன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இந்த சீனுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னு என்கிட்ட கேட்கான். தூங்குறதுக்கா தேட்டருக்கு வந்திருக்க, வீட்லயே தூங்க வேண்டியது தானேன்னா தீபாவளி அதுவுமா வீட்டுல தூங்குனா வீட்டுக்கு ஆவாதான், அப்ப தேட்டருக்கு மட்டும் ஆகுமா? இப்படி ப்ளூ சட்டை மாறன் கழுவி கழுவி ஊத்துன இந்த வருஷத்தோட ஓஸ்ட் பத்து படங்களோட லிஸ்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறிய. விழுந்து விழுந்து சிரிப்பியே, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப வீடியோக்குள்ள போமா? பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கிறது வைம் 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 சைரன்.
நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை மேடம், விசாரணை கூட்டு வந்து கொலை பண்றதுக்கு.
யாரையா சொன்னது? யாரையா சொன்னது? எவன்டா சொன்னது?
செய்யாத தப்புக்காண்டி ஜெயிலுக்கு போன ஜெயம் ரவி பதினஞ்சு நாள் பரோல்ல வெளியே வந்து அதுக்கு காரணமானவங்களை பழி வாங்குறது தான் சைரன். ஒரு லட்சம் வாட்டி அடிச்சு துவைச்ச இந்த கதையை ப்ளூ சட்டை மாறன் அலசி காய போட்டுட்டாரு.
படத்தில் ஹீரோ ஆம்புலன்ஸ் டிரைவராக வர்றாரு. படத்தவே ஆம்புலன்ஸில் ஏற்றுற மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க.
ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது குக்கு பிளடி பெகர்.
அம்மா தாயே, ஐயா அம்மா, ஒரு கை கால் இல்லம்மா, அம்மா தாயே.
படத்துல கவின் பங்களால இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு முழிப்பான். அதே மாதிரி ப்ளூ சட்டை மாறனும் தியேட்டர்ல இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணுமேனு நினைச்சிருந்திருக்காரு. ஆனா நமக்கு கதையை சொல்லணுமேங்கிற ஒரே காரணத்துக்காண்டி உசுர பணையம் வச்சு படத்தை பார்த்திருக்காரு.
பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா உட்காந்து யோசிச்சா படத்துடைய பேரே பிளட்டி பெகர்.
எட்டாம் இடம் பிடித்திருப்பது புரட்சி தளபதி ஆக்சனில் கலக்கிய ரத்னம். இந்த படத்துக்கு ப்ளூ சட்டை மாறனோட ரிவ்யூ ஒரே தமாசாட்டு இருக்கும்.
பைத்தியக்காரி மாதிரி பேசாத.
ஹீரோயினுக்காக விஷால் உயிரையே கொடுப்பாராம். அதுக்கு காரணம் இருக்கு. ஹீரோயின் பாக்கிறதுக்கு அவன் அம்மா மாதிரியே இருப்பாளாம். பின்ன எப்படிடா காதலிப்பான் கல்யாணம் பண்ணுவான்னு மாறன் கலாய்ச்சி விட்டுருப்பாரு.
போலீஸும் ரவுடியும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தால் தான் நாட்டுக்கு நல்லதுன்றாரு. இதனடா புது பொருளியா இருக்குது.
ஏழாவது இடத்தை பிடித்திருப்பது குறி வச்சா எற விழணும் வேட்டையன்.
பவர் இருந்து ஒரு கிரிமினல் அக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அங்க போலீஸ் சரியா வேலை செய்யலன்னு அர்த்தம். சும்மா பேசிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை, அவனை தூக்குவான். Got it?
படத்துல தலைவர் பெரிய என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். ரிவ்யூல மாற அவரையே என்கவுண்டர்ல போடணும்னு சொல்லுவாரு.
நியாயப்படி பார்த்தா இன்னொரு நல்ல அதிகாரியை வச்சு தலைவரே என்கவுண்டர்ல போட்டிருக்கணும்.
ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது அயலான்.
ஏய் ஏலியா.
ஏய் யாரா ஏலியன்? நீ ஏலியன், உங்க அப்பா ஏலியன், உங்க ஆத்தா ஏலியன்.
வழக்கமா ஹீரோவையும் டைரக்டரையும் தானே வச்சு செய்வாரு மாறன். இந்த படத்துல ஆனானப்பட்ட ஏ அரகுமானையே டேமேஜ் பண்ணிருப்பாரு. படத்துல வர கார்பரேட் வில்லன் தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கான். வேத்து கிரகத்துல இருந்து வர ஏலியனும் தமிழ்ல தான் பேசுது. ஆனா இவர் மட்டும் இங்கிலீஷ்ல பாட்டு போட்டு வச்சிருக்காரு பாரு.
தப்பு செய்ய இங்க வாய்ப்பு இருந்தும் கண்ணியம்மன் இன்னும் வேற லெவலா இப்படி சிவகார்த்திகேயன் பாடிக்கிட்டு இருக்காரு.
அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது சியா நடிப்புல வெளிவந்த தங்கலான். படம் எவ்வளவு போர்னா ரெண்டரை மணி நேரம் பார்த்தது ரெண்டு நாளா பார்த்த மாதிரி இருந்ததுன்னு மாறன் சொல்லுதாரு.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாது.
அந்த தங்கலான் எப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சு படத்தை பார்த்தீங்கன்னா தொங்கலான்னு தோணிடும்.
நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது என்னத்தை சொல்ல கேப்டன் மில்லர்.
Captain Miller.
விமர்சனத்தை ஆரம்பிக்கும் போது படம் நல்லா இருக்கும் போலன்னு நினைச்சேன். தனுஷ் நல்லா நடிச்சிருக்காரு, படம் பிரம்மாண்டமா வந்திருக்குன்னு சொன்னாரு. அந்த பிரம்மாண்டம் எப்படி இருந்துச்சுன்னு அவரே சொல்லுவாரு கேளுங்க.
குற்றாலத்துக்கு போய் கொலையாளியில் குளிச்சுட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஹார்டு டிஸ்க் காணாம போன ஒரே காரணத்துக்காண்டி மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிற படம் தலைவரோட லால் சலாம்.
மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அதுக்கு மேலே வை. அதான் இந்த நாட்டோட அடையாளம்.
விளையாட்டுல மதத்தை கலக்காதீங்கன்னு சூப்பர் ஸ்டார் படத்துல சொல்லிட்டு நிஜத்துல வாயை மூடிட்டு இருக்காருன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாரு மாறன்.
இன்னும் தலைவர் நம்மளை பைத்தியக்காரனே நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது கங்கா கங்குவா. மாற இந்த படத்தை ரிவ்யூ பண்ணும் போது நாலஞ்சு கேள்வி கேட்பாரு. அதுக்கான விளக்கம் வேணும்னா பார்ட் டூ வரும் பாரும்பாங்க. உங்க விளக்கமும் வேண்டாம், ஒரு விளக்குமாறும் வேண்டாம், நீங்க பார்ட் டூவை ரிலீஸ் பண்ணாம இருந்தா அதுவே போதும்னுட்டாரு.
உக்காந்து பார்க்குற சீட்லேயே படுத்துக்கிட்டு தூங்குறான்னா, படுத்துக்கிட்டு படம் பார்க்குற மாதிரி வச்சா அவன் பழக்க தோஷத்தில் கொசுவத்தியெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து படுத்துட மாட்டானா?
கங்குவாவோட ரிலீஸுக்கு முன்னாடி ட்ரெய்லரை வச்சு நாங்க சொன்ன கதையை பார்க்கணுமா? மேல வர ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மொத இடத்துக்கு தாத்தா வராரு, கதற விட போறாரு, இந்தியன் டூ. கொரோனாவால படப்பிடிப்பு தள்ளி போச்சு. அப்போ அது விட்டாவளா? இல்லையே.
ஃப்ரீடம் ஃபைட்டர் வர்மம் இல்ல கரும.
ஷூட்டிங் அப்போ மூணு பேரை காவு வாங்குச்சு. அது மட்டும் இல்ல, விவேக், டெல்லி கணேஷ், நெடுமுடி வேணு, மனோபாலா, மாரிமுத்து இவி எல்லாத்துக்கும் இதுதான் கடைசி படம். இந்த கிணறு இன்னும் எத்தனை பேரை காவு வாங்க போகுதோ?
Indian is back.
விறகு வேட்டை வெள்ளை பையில வர சொன்னால் விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு கழட்டு பையன் வந்து நின்னானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த படம்.
இந்த வீடியோ இதோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட top ten movies அடுத்த வீடியோல வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போமா?